கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர் சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரம் மொத்த தமிழர்களையும் வேதனையில் ஆழ்த்தியிருக்கிறது. மீனவ கிராமங்கள் அத்தனையும் கொதித்தெழுந்து எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு ஐந்து லட்சம் நிதி கொடுத்தோம் என்பதோடு நிறுத்தி கொண்டார்கள். இது ஏதோ தமிழகத்திலே தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் அல்ல. தமிழகத்தினுடைய ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பிரச்சனை என்று மடிந்து போன விவகாரம் அல்ல. கடலிலே மீன் பிடிக்கச் சென்ற ஒரு மீனவனை அயல்நாட்டு கடற்படையினர் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது இந்தியாவுக்கு எதிரான போர். மீனவர்கள் கைது செய்யப்படுவதும் படகுகள் அபகரிக்கப்படுவதும் இப்படி சுட்டுக் கொல்லப்படுவதும் தொடர்கதையாக இருந்து கொண்டிருந்தாலும் இடையிலே நிறுத்தப்பட்டிருந்த கொலைகள் இப்போது மறுபடியும் ஆரம்பித்திருப்பது இது எதனுடைய தொடக்கம் என்று மக்கள் வேதனையோடு குழப்பமடைந்திருக்கிறார்கள். கொதித்தெழுந்திருக்கிற மீனவர்களுக்கு தமிழக அரசுடைய பதில் அந்த ஐந்து லட்சத்தோடு முடிந்ததா? இந்நேரம் தமிழக அமைச்சர்கள் ஒரு நான்கு பேர் இலங்கைக்கு சென்று இருக்க வேண்டாமா? இலங்கையிலே சென்று பிரதமரையோ அமைச்சர்களையோ சந்தித்து முறையிட்டு இருக்க வேண்டாமா? இதற்கு மேல் இப்படி ஒன்று நடக்கக்கூடாது என்று எச்சரித்திருக்க வேண்டாமா? மத்திய அரசு இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார். என்ன கிண்டல் செய்கிறார்களா? மத்தியிலே அமைச்சராக இருந்து கொண்டு அவர் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார். மீனவர்கள் சுட்டுக் கொள்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அதோடு மத்திய அரசுடைய வேலை தீர்ந்து விட்டதா?
இது ஏதோ தமிழகத்தினுடைய பிஜேபியினுடைய தலைவர் போல அவர் பேசுகின்றார். தமிழகத்தினுடைய ஒரு எதிர்க்கட்சி கோரிக்கை வைப்பதை போல அவர் பேசியிருக்கிறார். இத்தோடு மத்திய அரசுடைய கடமை முடிந்து விட்டதா? மத்திய அமைச்சர்கள் யாராவது இந்நேரம் எச்சரித்திருக்க வேண்டாமா? பிரதமர் இந்நேரம் இலங்கை அரசை எச்சரித்திருக்க வேண்டாமா? அடுத்த நடவடிக்கை நாங்கள் என்ன எடுப்போம் என்று மிரட்டி இருக்க வேண்டாமா? தமிழக மீனவர்களை மத்திய அரசு இந்திய மீனவர்களாக பார்ப்பதில்லை என்பதுதான் இத்தனைக்கும் காரணம். தமிழக மீனவர்களும் இந்திய மீனவர்கள் என்ற நினைப்பு மத்திய அரசுக்கும் பிரதமருக்கும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு இல்லாத காரணத்தினால்தான் இன்றைக்கு உயிரிழப்பை சந்தித்திருக்கிறோம். இதற்கான தீர்வை மத்திய அரசு உடனடியாக செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் தமிழக அமைச்சர்கள் நான்கு பேர் டெல்லிக்கு சென்றிருக்க வேண்டாமா? பிரதமரை சந்தித்து உடனடியாக இலங்கை அரசிடம் இதற்கு மேல் இது நடக்கக்கூடாது என்ற எச்சரிக்கையை கொடுத்து, இப்ப மீனவர்கள் கடலுக்கு செல்வதா வேண்டாமா? இலங்கை கடற்படை சுடும் என்று சொன்னால் மீனவர்கள் கடலில் இறங்க முடியுமா? எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் இன்றைக்கு இந்த விவகாரம் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு மத்திய அரசுடைய உடனடி நடவடிக்கை தேவை. தமிழக முதலமைச்சர் இதற்காக டெல்லி சென்றால் என்ன தவறு? இவர்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக, இவர்களுடைய பதவியை அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக டெல்லிக்கு என்ன எங்கு வேணுமானாலும் செல்ல தயாராக இருக்கிறார்கள். ஆனால் சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவன் இதற்கு மேல் மீன்பிடிக்க செல்லுகிற மீனவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கைக்கு டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்திக்க கூடாதா? அதை முதலமைச்சர் உடனடியாக செய்ய வேண்டும். மத்திய அரசு இலங்கைக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையை கொடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பற்றி பேசி மீனவர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். அதே போல நீட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் தமிழக அரசு ஒரு தெளிவான நிலையை எடுக்காமல் இருக்கிறார்கள். அப்பப்ப எதையாவது சொல்லி நீட் எக்ஸாமுக்கு தமிழக மாணவர்கள் தயாராக வேண்டியதில்லை என்பதை போல நம்பிக்கையை கொடுக்கிறார்கள். ஆனால் எதிலே கொண்டு போய் முடியும் என்று தெரியவில்லை. மாணவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தெளிவான ஒரு நிலைப்பாடு இல்லாமல் இருக்கிறது.
மத்திய அரசிடமிருந்து ஏதாவது வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்களா? அல்லது முதலமைச்சர் மத்திய மத்தியில பிரதமரை சந்தித்த பொழுது இந்த நீட் தேர்வுக்கு தமிழகத்திற்கு விதிவிலக்கு தருகிறேன் என்று அல்லது தருவோம் என்று நம்பிக்கையாவது கொடுத்திருக்கிறார்களா? எதுவுமே இல்லாமல் தமிழக கல்வித்துறை மாணவர்களை குழப்பிக் கொண்டிருக்கிறது. இது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. இது மாணவர்களுடைய கல்வி விவகாரம், அவர்களுடைய எதிர்காலம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இதை வேடிக்கை காட்டிக் கொண்டிருப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இதில் தெளிவான ஒரு முடிவை மாநில அரசு எடுக்க வேண்டும். இல்லை உங்களால் முடியாது என்றால் முடியாது என்று சொல்லுங்கள், அதில் அரசியலை செய்ய வேண்டாம். கடைசி வரை இழுத்து நாங்கள் நீட் தேர்வுக்கு விதிவிலக்கு பெறுவதற்கு நாங்கள் முயற்சித்தோம், ஆனால் மத்திய அரசு ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொல்வதன் மூலமாக பாதிக்கப்படுவது யார்? நம்முடைய மாணவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தெளிவான முடிவை தமிழக கல்வித்துறை உடனடியாக அறிவிக்க வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடக்குமா நடக்காதா? எந்த பதிலும் கிடையாது. உயர்நீதிமன்றம் மே பதினான்குக்கு முன்பாக நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள். தமிழக அரசின் சார்பாக, தமிழக தேர்தல் ஆணையத்தின் சார்பாக எந்த ஒரு முன்னேற்பாடும் தொடங்கியதாகவே தெரியவில்லை. அப்ப உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கு தமிழக அரசு தயாராக இல்லையா? அவர்கள் ஆட்சியை பற்றி கவலைப்படுகிற தமிழக அரசு உள்ளாட்சியை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறார்கள். அப்ப நடத்துவது இல்லை என்று முடிவோடு இருக்கிறார்களா? அல்லது சட்டமன்ற தேர்தல் வந்துவிடும், அதற்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று இவர்களே நம்பிக்கையோடு இருக்கிறார்களா? அப்படி எந்த விதமான தெளிவும் இல்லாமல் உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளும் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி தேர்தல் எந்த உள்ளாட்சிகள் எந்த பிரதிநிதிகளும் இல்லாமல் இன்றைக்கு எந்த விதமான திட்டங்களும் இல்லாமல் செயல்பாடுகளும் இல்லாமல் முடங்கி போயிருக்கிறது. உள்ளாட்சியை முடக்கி வைத்திருப்பது எந்த விதத்திலும் வளர்ச்சிக்கு உதவாது, தமிழகத்திற்கு நல்லதல்ல. உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கு உடனடியாக இவர்கள் களத்திலே இறங்க வேண்டும் என்பதுதான் அனைத்து கட்சிகளுடைய கோரிக்கை, தமிழக மக்களுடைய விருப்பம். அதை உடனடியாக நடத்துவதில் என்ன தயக்கம்? உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு விட்டது, இவர்கள் நடத்த வேண்டியதுதானே. இந்நேரம் தேதியை அறிவித்திருக்க வேண்டாமா? அப்ப இவர்களுக்கு நடத்த ஆசை இல்லை என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இன்றைக்கு இருக்கிறது.
கரூர் பகுதிகளிலே, மோகனூர் பகுதிகளிலே, ஆற்றோரங்களிலே மணல் எடுப்பதை எந்த விதத்திலும் மக்கள் அனுமதிக்கப் போவதில்லை. இருக்கிற தண்ணீர் பஞ்சத்திலே இன்னும் மணலை எடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த நிலைமை என்னாகும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். மணலை விற்று வியாபாரம் செய்ய நினைப்பவர்கள் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக எம் சாண்ட் என்று சொல்லப்படுகின்ற கல்குவாரியிலே வருகிற அந்த மணலை உபயோகப்படுத்தலாம் என்று சொன்ன பின்னாலும் அதை உபயோகப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறார்கள். ஆற்றோரத்தில் தான் மணலை தோண்டுவோம், அதை விற்போம் என்றுதான் முடிவோடு இருக்கிறார்களே ஒழிய, இன்றைக்கு அத்தனை கல்குவாரிகளிலும் எம்சான் அந்த துகள்கள் இன்றைக்கு குவிக்கப்பட்டிருக்கிறது. மணலுக்கு பதிலாக அதை அரசு வேலைகளிலே உபயோகப்படுத்தலாம். இன்றைக்கு பிடபிள்யூடியிலோ அல்லது ஹைவேஸ் நெடுஞ்சாலையிலோ அதை உபயோகப்படுத்துவதற்கு அரசு உத்தரவிட வேண்டும். அந்த உத்தரவை இன்னும் இடாமல் இருக்கிறார்கள். அதை செய்வதன் மூலமாகத்தான் குறைஞ்சபட்சம் இந்த அரசு இதற்கு மேல் ஆற்றோரங்களிலே மணலை எடுப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள முடியும். இந்த பகுதி மக்கள் அல்ல, மொத்தமாக தமிழகத்திலே ஆற்றோரங்களிலே மணலை எடுக்க விடுவதற்கு மக்கள் தயாராக இல்லை. அதை புரிந்து கொண்டு அதற்கு மாற்றான எம் சாண்டை உபயோகப்படுத்துவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். மத்திய அரசு சேலம் இரும்பாலை உள்பட பல அரசு ஆலைகளை வியாபாரம் செய்வதென்று முடிவெடுத்து விட்டார்கள். அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார்கள். சேலம் உருக்காலையை தனியாருக்கு விற்கக்கூடாது என்று பல கட்ட போராட்டங்களை அங்கே நடத்தி வந்தாலும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் எதிர்ப்பை தெரிவித்தாலும் இன்றைக்கு சேலம் உருக்காலையை விற்றுத்தான் தீர்வோம் என்ற முடிவுக்கு மத்திய அரசு வந்து அதை ஏலம் விடுவதற்கான அந்த நடவடிக்கைகளையும் ஆரம்பித்து விட்டார்கள். இனி யார் சொல்லியும் இவர்கள் நிறுத்தப் போவது கிடையாது. எவ்வளவு பேர் வேலை இழக்கப் போகிறார்கள். சேலம் உருக்காலையை நம்பி இருக்கிற எவ்வளவு தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழக்கப் போகிறார்கள். அதை தமிழக அரசு புரிந்து கொண்டு யாரோ தனியார் அதை வாங்குவதை விட தமிழக அரசு வாங்க வேண்டும். சேலம் உருக்காலையை தமிழக அரசு வாங்குவதன் மூலமாக வேலை இழப்பை சரி செய்ய முடியும், அதிலிருந்து ஏழை மக்களை பாதுகாக்க முடியும், தொழிலாளர்களை பாதுகாக்க முடியும். ஆனால் தமிழக அரசு சேலம் உருக்காலையை தமிழக அரசின் சார்பாக வாங்கி நடத்துவதற்கு முன் வர வேண்டும். இப்போது அதை விட்டுவிட்டு நோக்கியா போல மூடிய பின்னால் அங்கே அரசின் சார்பிலே புலம்பி பிரயோஜனம் கிடையாது. இப்போது மத்திய அரசு விற்க முன் வந்திருக்கும் பொழுது மாநில அரசு அதை வாங்கிக் கொள்ள வேண்டும், அதில் இருப்பவர்களை காப்பாற்ற வேண்டும். இது ஒரு கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, ஆயிரம் ஏக்கருக்கு மேலே அந்த சேலம் உருக்காலையிலே கையகப்படுத்தப்பட்ட நிலம் உபயோகப்படுத்தப்படாமல் இருக்கிறது. பல விவசாயிகள் நிலங்களை இழந்திருக்கிறார்கள். சட்டப்படி அந்த நிலங்களை எல்லாம் ஆலைக்கு உபயோகப்படுத்தவில்லை என்று சொன்னால் அதை திருப்பி கொடுத்திருக்க வேண்டும். இதுவரைக்கும் அது திருப்பி கொடுக்கப்படவில்லை. இப்போது இவர்கள் தனியாருக்கு விலை பேசும் போது அந்த நிலத்தையும் சேர்த்து விற்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். அந்த காலியாக இருக்கிற நிலங்களை எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை யார் யாரிடமிருந்து கையகப்படுத்தினார்களோ அவர்களுக்கு திருப்பி தர வேண்டும். அதுல எந்த விதமான மாற்று கருத்திற்கும் இடம் கிடையாது. சட்டமே இன்றைக்கு அதைத்தான் சொல்லுகிறது. மத்திய அரசு ரியல் எஸ்டேட் தொழிலை செய்யக்கூடாது, நிலத்தை கையகப்படுத்தி இன்றைக்கு தனியாருக்கு விற்கிறார்கள் என்று சொன்னால் நிலத்தை கையகப்படுத்தி தனியாருக்கு விற்பதற்கு எப்படி அனுமதிக்க முடியும்? அங்கே பல தொழிற்சாலைகளை நிறுவுவீர்கள். ரயில் இன்ஜின் தொழிற்சாலையை அங்கே நிறுவி இருக்கலாம். பல்வேறு தருணங்களிலே கோரிக்கை வைத்திருந்திருக்கிறோம், ஆனால் அதில் நிறுவப்படவில்லை. அப்படி ஆலைகள் நிறுவப்பட்டு அங்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருந்தால் அந்த நிலங்களை விட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தனியாருக்கு நீங்கள் விற்பதற்கு முடிவெடுத்த பின்னால் அந்த நிலங்களை திருப்பி தர வேண்டாமா? அவர்கள் அனைவருக்கும் காலியாக இருக்கிற நிலங்களை யார் யாரிடமிருந்து பெற்றோர்களோ அவர்களிடத்திலே திருப்பி தர வேண்டும்.
நெடுவாசல் போராட்டம் தொடர்பாக நீங்க.
நெடுவாசல் போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை முடித்து வைப்பதற்கான தீவிர முயற்சிகள் மாநில அரசும் மத்திய அரசும் எடுக்கவில்லை. பெயரளவுக்கு தமிழக முதலமைச்சர் பேசியிருக்கிறார். அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தார் என்று சொன்னால் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இது எப்போதும் எழுதுவது.
மத்திய இணையமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதே போல நாங்கள் தீர்த்து வைப்போம் என்று தேர்தல் வாக்குறுதி போல கொடுத்திருக்கிறார். அவரும் அதை தீர்ப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. போராட்டம் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மத்தியிலே யாரும் அதை கண்டுகொள்ளவில்லை. மாநில அரசும் தீவிர முயற்சியாக எதையும் எடுக்காமல் இருக்கிறார்கள். இப்படி நெடுவாசல் மட்டுமல்ல, மீனவர்கள் இறந்த விவகாரம், நீட் தேர்வுகளுடைய விவகாரம், உள்ளாட்சி தேர்தல் விவகாரம், இப்படி அனைத்திலுமே மாநில அரசு தீவிரமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதை தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்வதெல்லாம் நெடுவாசல் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், அதற்கான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை உடனடியாக எடுங்கள் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். இது யாரும் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தொகுதியிலே பல கடைகளுக்கு சென்று உண்மை நிலையையும் உணர்த்தி இருக்கிறார். அப்படி தமிழகம் பூராவும் அனைத்து ரேஷன் கடைகளிலும் நிலைமை அதுதான். அதை சரி செய்வதற்கும் மாநில அரசு தயாராக இல்லை என்பதுதான் வருத்தமளிக்கிறது.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு நீங்க ஆதரவா எதிர்ப்பா உள்ள நிலைப்பாடா இருக்கா?
அதாவது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும் என்பதை எடுத்துச் சொல்லியும் அதை மத்திய மாநில அரசுகள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அல்லது எங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து விளக்குங்கள். எதையும் செய்யாமல் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு கண்டிப்பாக அனுமதிக்க முடியாது. தமிழகத்தினுடைய இயற்கை வளங்களை மட்டும் தொடர்ந்து சுரண்டுவதற்கு மத்திய அரசு முயற்சிக்கிறது. யாருக்கும் தெரியாமல் இதை நடத்திவிடலாம் என்றும் கூட அவர்கள் யோசிக்கிறார்கள். மாநில அரசும் கூட அதற்கு துணை போகிறதோ என்று சந்தேகம் நமக்கு வலுக்கிறது. உள்ளுக்குள் ஏதாவது ஒப்பந்தம் இருக்குமோ என்ற பயமும் நமக்கு நிலவுகிறது. ஆனால் அதை ஹைட்ரோ கார்பனை எடுப்பதற்கு அனுமதிக்கப் போவதில்லை. முதலில் தமிழகத்தினுடைய ஆட்சியில் இருப்பவர்கள் அவர்களுக்கே ஸ்திரமாக இருக்கிறார்களா என்ற சந்தேகம் இருக்கும் பொழுது இதை பற்றி இந்த நேரத்திலே பேசுவதற்கு சரியான தருணமாக இது இருக்காது என்று நினைக்கின்றோம். அதனால நிலையான ஒரு அரசு, முடிவெடுக்கக்கூடிய ஒரு அரசு தமிழகத்திலே இருக்கும் பட்சத்தில் இதை போன்ற கோரிக்கைகளை எடுத்து போராட தயாராக இருக்கிறோம். நடத்தி கொண்டிருக்கிறோம். மணல் எடுப்பதை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். நாங்கள் கேட்பதெல்லாம் நான் சொன்னது போல இன்றைக்கு கல் குவாரிகளிலே எம் சாண்ட் குவிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை எடுத்தார் எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு, அதாவது மணலை எடுக்கக்கூடாது என்று சொன்னால் அதற்கு என்ன தீர்வு என்பதை சொல்லுகிறோம். அதை அரசு முயற்சிக்க வேண்டும். மணல் எடுக்கக்கூடாது. இப்போதைக்கு அனுமதி மணலை எடுப்ப எடுப்பதை தடுப்பதற்கான எந்த விதமான தீவிரமான போராட்டத்தையும் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். திமுக அண்ணா திமுகவை திட்டி பார்த்திருக்கிறோம். அண்ணா திமுக திமுகவை திட்டி பார்த்திருக்கிறோம். அண்ணா திமுகவே அண்ணா திமுகவை திட்டுவதை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களே அவர்கள் இன்றைக்கு சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நடக்கிற திரு ஓ பி எஸ் அவர்களுடைய தலைமையில் நடக்கின்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு அந்த கட்சிக்காரர்கள் தமிழகம் பூராவும் திரளாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த கட்சிக்காரர்கள் பெரும்பாலானவர்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கிறது என்று அர்த்தம். அதை தெளிவுபடுத்த வேண்டியது அதிலே மர்மம் இல்லை என்று சொல்லுபவர்களுடைய கடமை. அதை தீர் தீர்க்கமாக தெளிவுபடுத்தி மக்களுக்கு விளங்க வைக்க வேண்டும். தேர்தல் அறிவிக்கப்படட்டும். ஆர் கே நகருக்கு இடைத்தேர்தல் வருமா அல்லது தமிழக சட்டமன்றத்திற்கு பொது தேர்தல் வரும் தேர்தல் வருமா என்பதை பார்ப்போம். மாநில அரசையும் மத்திய அரசையும் எச்சரிக்கிறோம். இதற்கு தீர்வு காண வேண்டும். தாமதப்படுத்தக்கூடாது. இந்த தமிழகத்திலே இன்றைக்கு நடக்கின்ற அரசியல் சூழ்நிலைகள் குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. தமிழகத்திலே நடக்கின்ற ஆட்சியில் எந்த ஒரு மக்கள் எப்படி கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு டீசல் பெட்ரோல் சத்தம் போடாமல் தமிழக அரசு வருடத்திற்கு சம்பாதிப்பது பனிரெண்டாயிரம் கோடி. பனிரெண்டாயிரம் கோடி தமிழக அரசிற்கு டீசல் பெட்ரோலுக்கு வாட்வரி விதித்ததன் மூலமாக.